கடமைக்கு நேற்று மீந்த அரிசியில காலையில இருந்து சுட தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சிரிக்குது. நேற்று மீந்த அரிசியில சுட தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டு என்னது மிளகை போட்டு இதான் பொங்கல் சொல்ற பொங்கல் இல்லை. நிஜத்துல அழகா நெய்யை நல்லா சிறப்பா முந்திரி பருப்புலாம் போட்டு வறுத்து அழகா ஒரு மனத்தோட செஞ்சா அப்படி எடுத்த உடனே கையில அப்படி நெய் சொட்டுமா அந்த மாதிரி பொங்கல். இதுதான் நம்மளுடைய ஹேபிட்டு. அப்ப நாம எல்லாமே ஹீட் பாடி. இந்த இந்த சவுத் இந்தியன்ஸ் நல்லா நைட்ல ஃபுல்லா தூங்கி இது ஃபுல்லா காய்ச்சி போய் கிடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பொங்கல் எடுத்து ரெண்டு வாய் உள்ள விட்ட உடனே அழுகிற நெய் என்ன பண்ணும்னா அந்த ட்ராக்கை சும்மா அழகா வழிச்சு எடுத்துட்டு போயிட்டு குடலுக்குள்ள விடும். அப்படியே குடல் அந்த ட்ராக் இப்படி சுத்தி சுத்தி வந்து இல்லையா, அந்த நெய்யோட அரைக்க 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 அழகா சாஃப்டாயிடும். அது சாப்பிட்டோம் நல்லா ஹாட் ஃபுட்டா இட்லி போட்டு ஒரு அஞ்சு இட்லி சக்கு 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 உள்ள போகும். அப்புறம் நல்ல சுட்ட பதார்த்தமா ஒரு தோசை, அதுக்கு பேர் சுட்ட பதார்த்தம் பேர். இது வேக வச்சது அவியல் மாதிரி சுட்ட பதார்த்தமா தோசை. அப்புறம் என்ன பதார்த்தமா உஸ்ஸுன்னு ஒரு பூரி சாப்பிட்டு டிஃபன். அப்புறம் கேசரி கிச்சடி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபுட்டு வீட்டுக்கு. ஸோ ஃபுட் சிஸ்டத்துலேயே அப்படி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு சாப்பிடலாம், நாளைக்கு பார்க்கலாம் ஃபுட் சிஸ்டத்தை பற்றி. ஏன் சொல்றேன், இதுவும் நமக்கு ஒரு எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு கூட விதிமுறைகள் இருக்குது.
ஒயர்லெஸ்.
சரியா? நான் சரி இதெல்லாம் உங்களுக்கு சின்ன பசங்க வந்து படிச்சிருக்கீங்களே, இது ஏன் நம்ம சொல்லிக் கொடுப்பானுன்னு சொல்லி பார்த்தா எல்லாம் இப்போதான் அங்கதான் மெயின் பிரச்சனையே அங்கதான் வருதுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன். காலையிலேருந்து நாலு பரோட்டா சாப்பிட்டு சுவாமி எனக்கு மந்திரமே சொல்ல முடியலன்னு பரோட்டா சாப்பிட்டா யாரும் அடக்க மேலகிற முனிவர் வந்தாலே பரோட்டா சாப்பிட்டா சாப்பிட்டா பரோட்டா அவன் விற்காத பொருள். ஆ பரோட்டா எப்பவுமே விற்காத பொருள். நேற்று அரைச்ச மாவை இன்னைக்கு வரைக்கும் விற்காமல வச்சிருப்பாங்க. ஈஸியான வேலை, ஹையஸ்ட் ரெவென்யூ. சாப்பிட சாப்பிட நாக்கு சுவைக்கான வயிற்றுக்கு போக போக வயிறு காயும்.
ஆ சரி. ஆ.
அதுதான் பரோட்டானுடைய தன்மை. அதனால எது வேணும் எது வேணாம் நிர்ணயிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கோம். ஏன்னா இந்த இந்த வேணும் வேணாம் நிர்ணயிக்க தெரியாத ஐம்பது வயசு குழந்தைகளானதுக்கு பிறகுதான் இன்னைக்கு எனக்கு என்ன வேணும்னு கேட்டா கூட சொல்ல தெரியல. நேத்து கூட அவ்வளவு தூரம் கேட்கறேன், அவ்வளவு தூக்கத்துல என்ன தம்பி வேணும், ஒன்னாவது எனக்கு காசு வேணும்னு கேட்கல, ஒன்னாவது வேணும் ஆனா நீயே கண்டுபிடிச்சிக்கோ, வேணும் ஆனா நீயே வேணும் ஆனா நான் வாய் திறக்க மாட்டேன் அப்படின்னு. வாய் உள்ள புள்ளதான் பொழைக்கும், கேட்கறவனுக்கு தான் வரம் கிடைக்கும், கேட்டாதான் வரமும் கிடைக்கும், கேட்டாதான் வாழ்க்கையில அடுத்த நிலை பயணத்துக்கு போறதுக்கான மார்க்கங்களும் ஏற்படும். அதனால நல்ல தெளிவா கற்றுக்கணும். ஸோ அப்போ பிராணயாமம் எனக்கு பிடிச்ச இருந்தாலும் நான் பிராணயாமம் ஒன்றும் பண்ண முடியாது, சொல்லி மட்டும் கொடுக்குறேன் கேட்டுங்க. பிராணயாமத்துல என்ன, காற்றின் அளவு போல அங்கல் அங்கலமா பிரிக்கிறாங்க. அப்ப நிஜ பிராணயா யாமத்தினுடைய counting sixty four is to என்ன எனக்கு சொல்லி கொடுத்து நல்லா சைலண்டா இருக்கு. லோகேஷ் லீடர் ஆஃப் யோகா சாஸ்திரா, அடுத்த பதஞ்சலி சொல்லு. Eight is to two is to four, அது குட்டி பசங்க செய்யும். ஆ ரேசகம், பூரகம், கும்பகம் இல்லையா? தமிழ் பாஷையில சொல்லணும்னா ரேசகம் அப்படின்னா என்ன? ரேசகம் உள் இழுக்கிறது. அதாவது ஒரு காற்றை நல்ல இரண்டு மூக்கின் வழியா ஃப்ரீயே சொல்லலாம், ஜஸ்ட் அடைச்சலாம் வேண்டாம், நல்லா உள்ள இழுத்து இழுக்கிறதுக்கு பேர் வந்து தமிழ் பாஷையில ரேஷகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பூரகம் அப்படின்னா ஹோல் பண்ணு. பூரகம்னா என்ன? கும்பம், சாரி கும்பகம். கும்பகம் ஹோல் பண்றது என்ன? கும்பம் மாதிரி வைத்த பானையாக்குறது. அப்படியே காற்றை உள்ள அடக்கும் பொழுது பானையாக்குறது. அது ஆக்கும் பொழுது என்ன ஆகும்? உள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் சேர்த்துக்கும். அதுக்கப்புறமா பூரகம். பூரகம்னா என்ன? எக்ஸைல். ஸோ வெளியே விடுறது காற்று. அப்ப இது காற்று உள்ள இழுக்கும் பொழுது எவ்வளவு இழுக்கலாம்? எல்லாம் ஈஷா போயாச்சு, ஸ்ரீ ஸ்ரீ போயாச்சு, ஆள் போயாச்சு. சொல்லுங்க, காற்றை உள்ள இழுக்கும் போது எவ்வளவு இழுக்கலாம்? என்ன கவுண்ட்ஸ்? காற்று thirty two is to eight is to சொல்லி கொடுத்துரு. குருமூர்த்தி மேல உட்கார வச்சு சொல்லுங்க
Base
சொல்லுங்க சேதுராம. ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பதினாறங்களை காற்று அடக்க முடியுமா? முப்பத்தி ரெண்டு இழுத்ததுக்கு அப்புறம் பதினாறங்கள் தான் அடக்குறான். பதினாறங்களை காற்று எங்க போச்சு? சரி, ஆனா வெளியே வரும்போது அறுபத்தி நாலு விடணும்னு சொன்னோம். அப்ப எக்ஸ்ட்ரா முப்பத்தி ரெண்டு அங்கல காற்று எங்க வருது? ஸோ நம்ம அந்த உள்ள இருக்க உறுப்புகள் எல்லாம் இயங்கும் பொழுது அதிலிருந்து ஏற்படுகின்ற உஷ்ணம், பிராணவாயு, அபான வாயு, உதான வாயு, இந்த வாயுவெல்லாம் கலந்து இரண்டரை கலந்து நமக்கு என்ன வெளியே வரும்போது நச்சுத்தன்மை வந்து வெளியே இருக்கும்.
கேக்குதா வாய்ஸ்?
ரைட்டா? எப்பயுமே நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சிட்டிங் பொசிஷன்றது ஒரு முக்கியமான ஒரு சிட்டிங் பொசிஷன். அப்ப பொதுவாகவே இந்த உடல் தத்துவ ரீதியா உடம்பு, மனசு, புத்தி பிரபஞ்சத்தை நோக்கி நிலைப்படுத்தி நிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆசனம் என்ன?
பத்மாசனம்னு சொல்லுவோம். பத்மாசனம்ன்றது என்னன்னா, இடது கால் தொடையின் மீதும் வலது கால் மற்றொரு தொடையின் மீதும் போட்டு அமர பட்சத்துல நீ விரும்பினாலும் விரும்பலைனாலும் உன்னுடைய சரீரம் ஸ்பைனல் கார்டு நைன்டி டிகிரிஸ்ல ஸ்டாண்ட் ஸ்டில்லா நிற்கும் இல்லையா? அப்ப நைன்டி டிகிரிஸ்ல நிற்கிறப்ப தான் அது ஆண்டனா மாதிரி என்ன நமக்கு உள்வாங்க வேண்டிய தன்மை தேவைப்படுதோ அதை உள்வாங்கக்கூடிய தன்மைக்கு இந்த சரீரம் மாற்றம் அடையுதுன்னு. அதனால பத்மாசனத்துல உட்காந்து இடது காலை எடுத்து இந்த மேலேயும் வலது காலை எடுத்து இந்த மேலேயும் போட்டு ரைட்டா. சின்முத்திரை வேணும்னா சின்முத்திரை பிடிச்சிக்கலாம், யோகி முத்திரை வேணும்னா யோகி முத்திரை பிடிச்சிக்கலாம், இல்லை நான் ஸ்பெஷலாக முத்ரால ரொம்ப எக்ஸ்பர்ட்னா அந்த முத்திரையும் பிடிச்சிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேலே சிம்பிளாக கை விட்டு பண்ணாலே காற்று நல்லா உள்ள போகும். நிறைய பேருக்கு ஒரு ஆசை, பத்மா என்னது பிராணாயாமம் செய்யும்போது சின்முத்திரை பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சின்முத்திரை ஒரு கையில பிடிச்சினா இன்னொரு கையில என்ன பண்றது? இது தவறுன்றதுக்காக இந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணுறோம். சின்முத்திரைனா ரெண்டு கையிலையும் பிடிச்சாதான் அது சின்முத்திரை, ரைட்டா? இந்த கையில சின்முத்திரை பிடிச்சிக்கிட்டு கையை ஃப்ரீயா விட்டுருச்சுங்க, ரைட்டா? உட்காந்து ஆண்டனா, இந்த கால் இது ஆண்டனா. அப்ப கை எப்படி மடக்கலாம்? இப்படி மடக்குமா, இப்படி மடக்குமா, இப்படி மடக்குமா, இப்படி வைக்குமா? இந்த ரெண்டு விரல் இது உள்ள, இது க்ளோஸ், இது ஓப்பன். ஸோ கட்டை விரல் ஒன்று, இது ரெண்டு சேர்ந்து. நம்ம பஞ்சபூத தத்துவத்துல இந்த அஞ்சு விரல் என்ன சொல்றோம்? இந்த பிளம்பிங்ஸ்லாம் படிச்சிருப்பீங்களாப்பா, இன்ஜினியரிங் படிச்சவங்களா? ஏய், ரூல்ஸ்லாம் படிச்சிருப்பீங்களா? Fleming's right hand rule, Fleming's left hand rule, all engineers இல்ல ஞாபகம் இல்லையா? இப்போ இப்படி வைக்கிறோம். கை எப்படி இப்படி வைக்க மாட்டோம்ல, யாரா இருந்தாலும் இப்படி தான் சொல்லுவோம். இப்போ இது என்னென்ன குறிக்குது பஞ்சபூதத்துல? இது நிலத்தை குறிச்சுதா, ரைட்டு. புத பகவான் வச்சுக்கலாம், ரைட். குட்டியாகிறாரு மெர்க்குரி. ஆ, இது இது என்ன? இது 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 ஜலமா? இது நீங்களே ஒரு கன்ஃபியூஷன் வாங்க பேசுங்க. இது என்ன ஆகாயமா? இது ஆகாயம். ஆகா, கை எங்கப்பா இருக்கீங்க? கன் ஷாட் மாதிரி இப்படி நிக்குது, ஆகாயன்றீங்க. அழகா பிடிச்சிருக்கிற பிளம்பிங்ஸ் ரூல்லாம் வர சொல்றேன் உங்களுக்கு. எப்படி இது? ஏன்னா நீங்க எல்லாமே தப்பு தப்பா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்கன்றனால தான் கிளாரிட்டி கொடுக்குறேன். சொல்லு. நீர், நிலம், காற்று, ஆகாசம், அக்னி எது இல்ல?
இது அக்னியா? அப்ப ஆகாசம் எது? இதுதான் ஆகாசமா? இப்ப அக்னியா ஆகாசம்? ஆகாசத்தை பார்த்து காக்கணுமா, நெருப்பு பார்த்து காக்கணுமா? சொல்லுங்க. எல்லாம் சைலண்ட் ஆயிட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்க. தப்புல இருந்து வெளியே வந்தாதான் நமக்கு ரியலா கத்துக்க முடியும்.
கட்டை விரல் வந்து நெருப்பு.
இது நெருப்பா?
ஆமா.
நெருப்பு, நெருப்பு நீரா? எது நிலம்? இது நிலம். ஆ, இது ஆகாசம். காற்று, ஆகாயம், நிலம், நீர். எப்படி சொல்லுங்க? ஆ, கரெக்டா தப்பா? இது
கரெக்ட்.
அது கரெக்டா தப்பாமா? ஆகாசமா? ஆகாசம். இது காற்று. காற்றுனா யாரு? நீர்னா யாரு? விஷ்ணு பரமாத்மா. அப்புறம் நிலம்னா யாரும் இல்லை. சரி, வாராய். சரி, இப்ப இது ரெண்டுத்தையும் எடுத்துடுறேன். இதுக்கு மட்டும் சொல்லுங்க. நிலம்,
காற்று, ஆகாயம்.
இதானே நீங்க சொல்றீங்க முக்கோண தத்துவத்துல பிரம்மா விஷ்ணு சிவன், நீர் நிலம், நீர் அக்னி வாயுன்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு அடிக்கிறோம் நம்ம எல்லாருமே. அப்ப சொல்லுங்க, இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டேன், இது ரெண்டும் இல்லை. உண்மை சொல்லுங்க, நம்ம கத்து வச்சுக்கிறது நிஜமா இல்லை யாரோ எந்த புத்தகத்தை பார்த்து தப்பா படிச்சு வச்சுக்கலாம்? இயற்கையா சொல்லுங்க, பிராக்டிக்கலா. ஏன் மோதிரம் இந்த இடத்துல போடணும்? ஏன் மிடில் ஃபிங்கரோ ஃபோர்த் ஃபிங்கர்லயோ போட முடியும்? What is the reason behind that? இவ்வளோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா பிரெயின்? நல்லா குட்டி பசங்க கிளாஸ் சொல்லுங்க. நாம போடுறதுனால எக்ஸாம் இது அக்னின்றீங்க, அப்புறம் திரும்ப இது அக்னின்றீங்க. நான் எதான் அக்னி நேர்னு கேட்கிறேன்.
கட்டை விரல் கட்டை விரல்.
ஆ, நீர் நெருப்பு காற்றா?
ஆ காற்று வந்து அடுத்தது
தத்துவத்தை கண்டுபிடிச்சிருக்கு வைஷ்ணவி. காற்று. அப்புறம் நெருப்பு.
எல்லாம் சைலண்ட் ஆயிடுச்சு. அது எப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க அதான் தெளிவா அதுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் வேற கொடுத்துட்றேன். கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிறேன். அப்புறம் ஏன் இந்த முத்திரையை பிடிக்கணும், எல்லாரும் இப்படி பிடிச்சி செய்யறாங்க, அது ஏன்னு தெரியல. ஏன் யோக மார்க்கத்துல இந்த முத்திரை பிடிக்கணும், ஞான மார்க்கத்துல இருக்கிறவங்க இந்த முத்திரை பிடிக்கணும், மற்ற மார்க்கத்துல இந்த முத்திரை பிடிக்கலாம், எல்லாம் தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நாம இந்த மார்க்கத்துல வரும்போது இதை பிடிச்சாதான் மந்திர சித்தி ஆகும். ஆனா எல்லா மந்திரம் சொல்றவங்க தெரியாம சிற்றுக்குள்ள பிடிச்சின்னு சொல்றாங்க, சித்தியே ஆகாது. அதனாலதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சித்தி ஆக மாட்டேங்குது. இதை பிடிச்சு பாருங்க, உங்களுக்கு சித்தி ஆகும் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? ரிவைண்டிங் கிளாஸ் தான் இந்த எல்லாமே. சரி, அதை யோசிச்சுட்டே இருங்க. கண்டுபிடிங்க. பிராணாயாமம் அது நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்ல போறீங்களா? இப்போ இந்த ரெண்டு விரலை உள்ளடக்கிறோம். இப்ப இப்படி எடுத்துக்கலாம். ஓகே, ரெண்டு விரலை உள்ளடக்கிறோம்னு சொல்றோம், அழுத்தம். எதை அழுத்துறோம்? லெஃப்ட்டுக்கு போகும்போது இது ரெண்டும் அழுத்துறோம். லெஃப்ட் என்ன சுவாசம் சொல்லுவோம்? இது பிங்களை, அதுக்கும் ஒரு தமிழ் பேர் இருக்கு, பிங்களை இடகலை. இடகலைன்னா என்ன? லெப்டா? பிங்கலைனா ரைட். அதே சூரியன் சந்திரன்னு சொல்லலாம், ஹீட் கோல்டுன்னு சொல்லலாம். ரைட்டா? இப்ப இது ரெண்டுத்தை வச்சு உள்ள இப்ப இது ரெண்டுன்னா காற்று ஆஸ் வெல் அஸ் ஏதோ சம்திங் வச்சுக்கலாம். அடுத்து இதை வச்சு மூட மாட்டோம் இல்லையா? இதை ஃப்ரீயா விட்டுக்கலாம். இதை வச்சு மூடணும். இதை வச்சு மூடணும். ஏன் மூடுறோம்? நெருப்புன்றதுனாலயா? சூரியன் நெருப்புன்றதுனாலயா? இது ரெண்டுத்தையும் மூடிட்டுமே ஏன் மூடுறோம்? இது ரெண்டுத்தையும் உள்வாங்குறோம். உள்வாங்குறோம் இல்லையா? உள்வாங்கிறது தான் இப்படி அழுத்தம், உள்வாங்கிறதுன்னு அர்த்தம். ரெண்டும் உள்வாங்குறோம். ரைட்டா? அப்ப உள்வாங்கக்கூடிய தன்மை உள்ளே இருக்கணும், அது வெளியேறக்கூடாது. இங்க இயக்கத்துல ப்ரியாரிட்டி எது கொடுக்குறோம்? இயக்கத்துல இயக்கத்துல ப்ரியாரிட்டி காற்றுக்கு கொடுக்குறோம். ரைட்டா? அப்ப இதெல்லாம் காற்று, நீ ஜெயிச்சிட்ட. இதெல்லாம் காற்று ப்ரியாரிட்டி எத்தனை? இப்ப காற்று தான் நம்ம எல்லா இடத்துலையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். இதெல்லாம் காற்று. ரைட்டா? அதுக்கடுத்து அக்னி நம்ம கட்டுப்படுத்தல. உள்ள மூணு தத்துவங்கள் இயங்குது. ஒண்ணு காற்று, அக்னி, நீர் நீர். ரைட்டா? மற்ற இயக்கத்தை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. நிலத்தை நீ கட்டுப்படுத்த முடியாது, ஆகாசத்தை நீ கட்டுப்படுத்த முடியாது. ரைட்டா? சும்மா அதனோட சேர்ந்து இது பண்ணலாம். இந்த ஆகாசம், இந்த புவின்ற இயக்கம் எதை சார்ந்து இருக்குது?
சூரியனை சார்ந்த சூரியன் வந்து பிரபஞ்சம். அப்ப பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய முழு சக்தி, நிலத்துல இருக்கக்கூடிய பாதாளம், பாதாளத்துல சக்தி, இது பாதாள சக்தி தானே, பாதாள லோகம், இது பிரபஞ்ச சக்தி. இந்த ரெண்டுத்துல இருக்கிற சக்தியை தான் சரீர ரீதியா இப்ப எதை மூலியமா கட்டுப்படுத்த போற? காற்றின் மூலியமா தான். பிராணாயாமம் என்பது வெறும் காற்றை மட்டும் கட்டுப்படுத்துவது. இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப பிரபஞ்ச சக்தி, பூமி சக்தி, காற்று சக்தி அப்படின்னு என்னவா இருக்கும்? ஒண்ணு கண்டிப்பா அக்னியா இருக்கும், இன்னொன்னு நீரா இருக்கும். ரைட்டா? அப்ப இதுல அக்னி எதுவா இருக்கும், நீர் எதுவா இருக்கும்? மிடில் ஃபிங்கர் அக்னி, இது நீர், இல்லையா? சோ பிரம்ம விஷ்ணு பரமாத்மா எப்பவுமே எதுல இருப்பாரு? அவர் கை எப்படி இருக்கும்? நீங்க ஒரு சில கடவுள்களுடைய கைகளை வச்சிருக்கிற பொசிஷனை பார்த்து அவங்களுடைய நிஜ உயிர் தத்துவங்கள் எங்க இருக்குன்னு சொல்லலாம். ரைட்டு. அடுத்து பிரம்மதேவன் எப்படி உட்காந்து காது வரைக்கும் இந்த கையை யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இதுதான் சிவசக்தி தத்துவம். நாம இரண்டரை கலக்கிறதுக்கு கூட இந்த மிடில் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் தத்துவம். ஸோ ஆகாசத்தில் இருக்கக்கூடிய சக்தியையும் பூமியில் இருக்கக்கூடிய பூமி பதார்த்தங்களையும் காற்றின் மூலமாக நம் சரீரத்தை இரண்டரை கலக்கிறதா. ஸோ ஆத்மா, சரீரா அண்ட் ஆரா லேட்டஸ்டா சயின்டிபிக்கா நமக்கு எப்படி வந்து பிராணாயாமம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்களோ இதை அக்னி ஆக்கிட்டாங்க. எதுக்கு அக்னி ஆன்சரே கிடையாது. சரியா? இப்ப இது எடுத்துங்க, பிரம்மா சிவன் விஷ்ணு பட்டடிக்கிறோம், நடுவில் செந்தூரம் சிகப்பு, ரைட்டு, அக்னி நெருப்பு கலர், நெற்றி கலர், ரைட். எல்லா தத்துவத்தோடும் புராண தத்துவத்தோடும் ஒத்து போறதா சயின்டிபிக் மெத்தடாலஜி நீங்க சொல்றது ரைட்டு தான். இது அக்னி, இது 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 how far it is யோசிச்சீங்கன்னா தப்பு. ரைட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆன்சர் உங்களுக்கு சிறப்பாக வரும். அப்ப பிராணாயாமம் தத்துவமே கொஞ்சம் அடக்கி. அதனாலதான் இந்த இடத்துல இதை அடக்காது. நம்ம எக்ஸல் இன்ஹேல் பண்றப்ப ஏன் முத்திரையை பிடிச்சி அதை அடக்குன்னு நினைக்கிறீங்க? இது அடக்கி நீங்க ப்ரெஸ் பண்ணாலே பிரபஞ்ச சக்தியோடு இருக்கக்கூடிய என்ன சக்தி இது? நீர் சக்திய, நீர் ஆதாரத்தை நாம உள் கிரகிக்கிறதுக்காக பயன்படுத்துறோம். இது பிரபஞ்ச சக்தியில் இருக்கக்கூடிய, இதனாலே பிரபஞ்சம், பிரபஞ்ச சக்தியில் இருக்கக்கூடிய காற்றின் தத்துவத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை நம்ம உள் கிரகிக்க போறோம். யாராவது இப்படி பிடிச்சி பார்த்துருக்கியா? மண்ணுக்கும் விண்ணுக்கும். ஆனா பட்டடிக்கும் போது என்ன பண்றோம்? மண்ணுக்கும் விண்ணுக்கும் வச்சு அடிக்கிறோம்.
ரெண்டு சேர்த்து நான் மண்ணுக்கும் விண்ணுக்கும் இருக்கின்றேன், மூன்று சக்திகளும் என்னுள் ஐக்கியமாவதாக. இதுதான் தத்துவம். ஸோ அப்ப இந்த ரெண்டு விரலையும் பிடிச்சி ஜஸ்ட் இங்க ஹோல்ட், இங்க, சரியா? இங்க ஹோல்ட், இங்க ஹோல்ட். ஸோ இது சூரிய தத்துவம்னு சொல்றோம். சூரிய தத்துவம்னாலே நான் it's based on Agni universe up. அடுத்து பூமி தத்துவம், கீழ் தத்துவம், பூலோக தத்துவம், இரவு சந்திரன், இரவு நீர், நீர்நிலைகள், இதெல்லாம். நீர் நின்னோன்னு நீங்க நீர் நிற்கக்கூடாது. நீர்நிலைகள் இருக்கக்கூடிய கலந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காற்று, பூமிக்கு மேலே தானே காற்று இருக்குது, வேற எங்க காற்று இருக்கு? இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காற்று நம்ம என்ன பண்றோம்? சமநிலைப்படுத்துறோம், சீர்நிலைப்படுத்துறது தான் பேசிக் ஆஃப் முத்ராஸ் இருக்கக்கூடிய தத்துவம். அப்ப பத்மாசனத்துல உக்காந்து உக்காந்துக்கிட்டு ஹேண்ட்ஸ் இன்னும் சொல்ல போனா நல்லா இந்த ஹேண்ட்ஸ் இங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நல்லா வேலை செய்யும். ஸோ அந்த ஆற்றலை உள்வாங்கி ஒரு தொப்புள் கொடி தான் எல்லாவற்றையும் கிரகிச்சு உள்ள தரக்கூடியது. ஒரு தொப்புள் கொடியில தான் தாய் வயிற்றுல இருந்து இந்த உடம்பே இயங்கிட்டு இருந்துச்சு. இது பிரபஞ்சத்தோட இன்டர்லிங்க் ஆயிருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இதை வைக்கிற பஞ்சபூத தத்துவம் தான் எல்லா மகான்களும் வச்சு கையில வச்சு தியானம் பண்ணுவாங்க. சரி, அதை வச்சு நாம் இந்த பிராணாயாமம் செய்யறப்ப இன்னும் நம்ம உடம்பு சீரடையும். இப்ப நல்லா ஒரு